எவ்வளவு தைரியமா இன்னைக்கு வந்து சொல்ல முடியுது பாருங்க, இருநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இழக்குங்கிறாங்க. சொல்ல முடியுது இல்ல? சொல்ல முடியுது இல்ல? நடக்குமா அது?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிக்கு மேலே ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டிலையானா, இந்தியாலையா, பங்களாதேஷ்லையா, பாகிஸ்தான்லையா? ஓ, தமிழ்நாட்டுக்குள்ளையானே. நான் முதலமைச்சர் அவர் அப்பப்போ மறந்து வர்றேன். அதான் உலகம் ஃபுல்லாக இரநூறு. ஏன்னா இவங்க தான் திராவிட மாடல் அரசு யூரோப்புக்கு போயிருச்சு, ஆஸ்திரேலியாவுக்கு போயிருச்சு, நியூசிலாந்துக்கு போயிருச்சுங்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, இருநூறு தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி டெபாசிட்டை இழக்கும். இருநூறுல டெபாசிட் இழப்பாங்க. மிச்சம் முப்பத்தி நாலு வெற்றின்னு சொல்ல, வெற்றி தோல்வி இருக்கலாம், தோக்கலாம், டெபாசிட் கிடைக்கலாம். இருநூறுல டெபாசிட் இழப்பாங்க. அந்த டெபாசிட் இழக்கிறவங்க தான் அப்படி பேசுவாங்க. எனக்கு வந்து இருநூறு சொல்லிட்டாங்க, நான் ஈரோடு வந்து களத்தை பார்த்தேன், ஈரோட பார்த்தோன்னே இருநூத்தி அஞ்சுன்னு தோணுது. நாளை கோயம்புத்தூர் வரும்போது சொல்லுவார், நான் இப்போ இருநூத்தி இருபதா மாத்திக்கிறேன். எனக்கு ஒரே வேண்டுகோள் முதலமைச்சருக்கு, ஐயா இருநூத்தி முப்பத்தி நாலு தாண்டி போயிடாதீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு, அதாவது பேச்சுவாக்கில் முந்நூறு முந்நூற்றம்பதுன்னு போயிடாதீங்க, இருநூறுக்குள்ளேயே சுத்திட்டு இருங்க.
அவ்வளவு பெரிய கொலை நடந்து அந்த கொலைப்பழி திமுகவின் மீது விழுந்த பொழுது கூட திமுக டெபாசிட் இழக்காது. நீ சொல்றியே இவ்வளவு காரியங்கள் பண்ணிவிட்டு இவ்வளவு மூன்றரை வருஷத்துல இவ்வளவு கூலிங்கன்னு சொல்லிவிட்டு சொல்றியே. நான் சொல்றேன், முதல்வரை போல நம்ம போய் பேசுற மேடை பூரா சொல்லி சொல்லி என்ன ஏத்தணும்னா முதல்ல இருநூறு சீட்டு கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி கலைஞரை வெல்வேன் தாண்டுவேன் அப்படின்னு சொல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். நீங்க வந்து ஆட்சியில திட்டங்கள்ல எல்லாவற்றிலும் அப்படி என்னன்னா அப்படி அவர் தாண்ட வேண்டியதா காலம் வழங்கியிருக்க வாய்ப்பு தான் நான் நினைக்கிறேன். நூத்தி எண்பத்தி மூணு சீட்டு ஜெயிச்ச திமுக, அதுதான் பெரிய வெற்றி. அந்த வெற்றியை தாண்ட வேண்டிய இடத்துல நம்ம பொறுப்புல இருக்கோம், செஞ்சாதான். ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் நான் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லலாமா? எப்படி ஆரம்பிச்ச வருஷமே நீ ஆட்சிக்கு வந்துருவீங்களா? அது வந்து ஆணவ பேச்சு இல்லையா? ஒரு அந்த அஞ்சு வருஷம் வேலை செய்வாங்களாம், எல்லா ஸ்கீமும் நல்ல ஸ்கீம் கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா பூரா அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? நம்ம கொண்டு வந்து அவ்வளவு பேரும் காப்பி அடிக்கிறான், அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? ஆனா நாங்க இருநூறு சீட்டு ஜெயிப்போம்னு சொன்னா அது ஆணவ உறுதியா ஜெயிப்போம் இருநூறு சீட்டு அவ்வளவு பேரும் சொல்ல ஒரு இடத்துலையும். அதுக்கான வேலை செய்யறது தான் ரொம்ப முக்கியம். அந்த திட்டத்தில் நமக்கு இதை போன்ற அறிவு சார்ந்த மனிதர்களும் உடன் இருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி எனக்கெல்லாம். எவ்வளவு தைரியமா இன்னைக்கு வந்து சொல்ல முடியுது பாருங்க, இருநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இழக்குங்கிறாங்க. சொல்ல முடியுது இல்ல? சொல்ல முடியுது இல்ல? நடக்குமா அது? அவ்வளவு பெரிய கொலை நடந்து அந்த கொலைப்பழி திமுகவின் மீது விழுந்த பொழுது கூட திமுக டெபாசிட் இழக்காது. நீ சொல்றியே இவ்வளவு காரியங்கள் பண்ணிவிட்டு இவ்வளவு மூன்றரை வருஷத்துல இவ்வளவு கூலிங்கன்னு சொல்லிவிட்டு சொல்றியே. நான் சொல்றேன், முதல்வரை போல நம்ம போய் பேசுற மேடை பூரா சொல்லி சொல்லி என்ன ஏத்தணும்னா முதல்ல இருநூறு சீட்டு கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி கலைஞரை வெல்வேன் தாண்டுவேன் அப்படின்னு சொல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். நீங்க வந்து ஆட்சியில திட்டங்கள்ல எல்லாவற்றிலும் அப்படி என்னன்னா அப்படி அவர் தாண்ட வேண்டியதா காலம் வழங்கியிருக்க வாய்ப்பு தான் நான் நினைக்கிறேன். நூத்தி எண்பத்தி மூணு சீட்டு ஜெயிச்ச திமுக, அதுதான் பெரிய வெற்றி. அந்த வெற்றியை தாண்ட வேண்டிய இடத்துல நம்ம பொறுப்புல இருக்கோம், செஞ்சாதான். ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் நான் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லலாமா? எப்படி ஆரம்பிச்ச வருஷமே நீ ஆட்சிக்கு வந்துருவீங்களா? அது வந்து ஆணவ பேச்சு இல்லையா? ஒரு அந்த அஞ்சு வருஷம் வேலை செய்வாங்களாம், எல்லா ஸ்கீமும் நல்ல ஸ்கீம் கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா பூரா அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? நம்ம கொண்டு வந்து அவ்வளவு பேரும் காப்பி அடிக்கிறான், அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? ஆனா நாங்க இருநூறு சீட்டு ஜெயிப்போம்னு சொன்னா அது ஆணவ உறுதியா ஜெயிப்போம் இருநூறு சீட்டு அவ்வளவு பேரும் சொல்ல ஒரு இடத்துலையும். அதுக்கான வேலை செய்யறது தான் ரொம்ப முக்கியம். அந்த திட்டத்தில் நமக்கு இதை போன்ற அறிவு சார்ந்த மனிதர்களும் உடன் இருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி எனக்கெல்லாம்.